வணக்கம். பாரத பிரதமர் NarendraModi ஓய்வு பெறுவது தொடர்பான விவாதங்களுக்காக நாக்பூரில் உள்ள ஆர்எஸ்எஸ் தலைமையகத்திற்கு சென்றிருக்கலாம் என்ற ஒரு செய்தி வந்துள்ளது. சிவசேனா தலைவர் சஞ்சய் ராவத் தான் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அவர் எப்போதுமே BJP மற்றும் மோடியை விமர்சிக்கும் ஒரு நபர்தான் என்பதால் அவரது அந்த அறிக்கையை அப்படியே விட்டுவிடுவோம். இப்போது சில ஊடகங்களும் இதை ரிப்போர்ட் செய்துள்ளன. மோடி விலகக்கூடும் என்று சஞ்சய் ராவத் சொன்னதை அடிப்படையாக வைத்துத்தான் அந்த செய்திகளும் வெளியாகியுள்ளன. பல வருடங்களுக்கு பிறகு NarendraModi RSS தலைமையகத்திற்கு சென்றிருப்பது அதற்கான ஒரு காரணமாக இருக்கலாம். இந்நிலையில் மோடி எதற்காக அங்கு சென்றிருப்பார்? BJPயின் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக ஆர்எஸ்எஸ் தலைவர்களுடன், குறிப்பாக மோகன் பாகவத் போன்றவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இருக்கலாம். அது ஒரு சாத்தியமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவது சாத்தியம் சஞ்சய் ராவத் சொன்னது போல் நரேந்திர மோடியின் விலகல் குறித்ததாகவும் இருக்கலாம். மோடி விலக வாய்ப்புள்ளதா என்பதை பற்றி நாமும் இங்கு ஆராயலாம். இந்த செப்டம்பர் 17 நரேந்திர மோடியின் வயது 75 ஆகிறது. 75 வயது நிரம்பியவர்கள் பிரதம மந்திரி அல்லது மத்திய அமைச்சர் போன்ற பதவிகளில் இருக்கக்கூடாது என்ற ஒரு எழுதப்படாத சட்டம் பாஜகவில் உள்ளது. சில சந்தர்ப்பங்களில் சிலருக்கு அதில் தளர்வு கொடுக்கப்படுவதுண்டு. அதனால் மோடிக்கு இந்த 75 வயது என்ற காரணம் பொருந்துமா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் பொதுவாக நாம் யோசித்தால் இந்த 2025ஆம் ஆண்டில் பிரதம மந்திரி NarendraModi ஓய்வு பெற வேண்டிய வயதை எட்டிவிட்டார். அவர் ஒரு அரசியல் நெறிமுறையை முன்வைத்து தனது கட்சித் தலைவர்களுக்கு அல்லது கட்சிக்கு ஒரு முன்மாதிரியாக தானாக விலகல் அறிவிக்க ஒருவேளை விரும்புகிறாரா என்பது நமக்கு தெரியாது. என்னவானாலும் அவரை போன்ற ஒரு தலைவரை வெளியேற்ற கட்சியில் யாரும் விரும்ப மாட்டார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மோடிஜியே பிரதமராக தொடர வேண்டும் என்றுதான் பெரும்பாலானவர்கள் விரும்புவார்கள். அதனால் இங்கு NarendraModi ஒருவேளை தானே ஒரு முன்மாதிரியை உருவாக்க விரும்பலாம். ஏனென்றால் 2014 அவர் பதவிக்கு வந்தபோது LK Advani உள்ளிட்ட பல மூத்த BJP தலைவர்கள் 75 வயதுக்கு பிறகு அரசியல் மற்றும் முக்கியமான அரசாங்க பதவிகளில் இருந்து விலகி நின்றார்கள். அப்போது பலர் வெளியேற்றப்படுவதாக விவாதங்களும் இருந்தது. அதனால் ஒருவேளை மோடி அப்படி ஒரு முடிவை எடுக்கலாம். ஆனால் அதற்கு எந்த ஆதாரமும் நம்மிடமில்லை. சஞ்சய் ராவத் சொன்னதை வைத்து மோடி விலகுவார் என்று நாம் சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. இனி தற்போதுள்ள சில சாத்தியங்கள் அல்லது விருப்பங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். பிரதம மந்திரி NarendraModi இந்தியாவின் ஜனாதிபதி ஆகலாம். yogi adityanath அல்லது வேறு யாராவது ஒரு BJP தலைவர் பிரதம மந்திரி ஆகலாம். இதற்கான சாத்தியங்கள் உள்ளனவா? இதை பற்றி நாம் முன்பே ஒரு காணொலியில் பேசியுள்ளோம். NarendraModi தனது மூன்றாவது பதவிக்காலத்தை முடிப்பதற்கு முன்பே ஒருவேளை அதிகாரத்தில் இருந்து விலகி மற்றொருவரை தனது இடத்திற்கு கொண்டு வர முயற்சிக்கலாம் என்று.
ஏனென்றால் 2029 ஆகும்போது நரேந்திர மோடிக்கு 80 வயதாகும். அதனால் அவர் மிகவும் முதிய வயதை எட்டிவிடுவார். அப்போது இந்த ஆற்றலுடன் அவரால் ஓடி நடந்து தேர்தலை எதிர்கொள்ள முடியுமா என்று நமக்கு தெரியவில்லை. மேலும் அப்போது ஒரு புதிய தலைவரை கொண்டு வந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்றும் சந்தேகம் இருக்கலாம் கட்சிக்கும் மோடிக்கும். அதனால் அவரது பதவிக்காலம் முடிவதற்கு முன்பே மற்றொருவரை அதிகாரத்திற்கு கொண்டு வந்து அந்த நபருக்கு நன்றாக செயல்பட 2-3 வருடங்கள் கிடைத்தால் அடுத்த தேர்தலில் அவர் ஒரு புதிய முகமாக உதயமாகலாம். அந்த புதிய முகம் தேர்தலை எதிர்கொண்டு மீண்டும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். அப்படி ஒரு நடவடிக்கை எண்ணம் BJPக்கும் மோடிக்கும் இருக்கிறதோ என்று நாம் சந்தேகிக்கலாம். சுமார் 3 மணி நேரம் நீடித்த ஒரு போட்காஸ்டில் தனது வாழ்க்கை வரலாற்றை எழுதுவது போல் அல்லது சொல்வது போல் பிரதமர் NarendraModi கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு பேசியிருந்தார். அவரது குழந்தை பருவம் முதல் அவரது அரசியல் நுழைவு, அவரது பொதுவாக சொல்லாத எமர்ஜென்சி தொடர்பான விஷயங்கள் இவை அனைத்தையும் பற்றி பேசியுள்ளார். அதில் அது அவர் அரசியலில் இருந்து விலகுகிறார் என்பதற்கான ஒரு அறிகுறியா என்பது தெரியவில்லை. மோடியும் சேர்ந்து கொண்டுதான் 75 வயது என்ற விஷயத்தை முன்வைத்தார்கள். அப்படியாகும்போது 75 வயதில் அவரே விலகாமல் இருந்தால் அது ஒரு தவறான செய்தியை கொடுக்க வாய்ப்புள்ளது. அதனால் ஒருவேளை NarendraModi விலகக்கூடும். இந்த சந்தேகங்களை எல்லாம் நாம் ஒதுக்கிவிட முடியாது. ஆனால் அதுதான் நடக்கும் என்று நிச்சயம் சொல்லவில்லை. சாத்தியமான சந்தேகங்களைத்தான் சொல்கிறோமே தவிர நாம் இதை உறுதியாகச் சொல்லவில்லை. அவ்வாறு பல காணொலிகளில் தவறாகவும் புரிந்து கொள்ளப்படுவதுண்டு. எனவே இங்கு சொல்வதும் ஒரு சாத்தியம் அல்லது சந்தேகம் மட்டுமேயாகும். நம்மை பொறுத்தவரை பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர் NarendraModi வாழ்நாள் பிரதமராக இருக்க வேண்டும், அவர் இந்த நாட்டை ஒரு பெரிய வல்லரசாக மாற்ற வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். நமது இந்த கருத்தும் கட்சி சார்ந்ததல்ல, இந்த தேசத்தை நேசிக்கும் மக்களின் மனம் சார்ந்த கருத்தாகும். இனி இந்தியாவின் பிரதம மந்திரி என்ற நிலையில் இருந்து அவர் குடியரசுத் தலைவராவதற்கு தடைகள் ஏதேனும் உள்ளனவா? 2027 வரை தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் உள்ளது. அந்த பதவிக்காலம் முடிந்த பிறகு 27இன் மத்திய பாகத்தோடு அடுத்த குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு வரும். அந்த நேரத்தில் பிரதமர் NarendraModi ஜனாதிபதியாக மாற முடியுமா? BJPயின் எழுதப்படாத சட்டமாகும் இந்த 75 வயது என்ற வரம்பு. அதில் பிரதம மந்திரி, முதல்வர் போன்ற பதவிகளில் வர முடியாது என்று மட்டுமே உள்ளது. ஜனாதிபதி பதவிக்கு அப்படி ஒரு கட்டுப்பாடு BJPயில் முன்வைக்கப்படவில்லை. இந்தியாவின் அரசியலமைப்பு மற்றும் சட்டத்தின்படியும் அத்தகைய ஒரு தடை இருப்பதாக தெரியவில்லை. குடியரசுத் தலைவர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது 35 இருக்க வேண்டும் என்று தெரிகிறது. அதற்கு மேல் எந்த வயது வரை என்று எந்த வரம்பும் இல்லை. அதனால் 80 வயதிலோ 75 வயதிலோ 78 வயதிலோ கூட ஒருவர் குடியரசுத் தலைவர் ஆக முடியும். அப்போது ஒருவேளை பிரதம மந்திரி NarendraModi ஜனாதிபதி பதவிக்கு சென்று yogi adityanath அல்லது வேறொரு BJP தலைவர் இந்தியாவின் பிரதம மந்திரி பதவிக்கு வருவதற்கான சாத்தியங்கள் உள்ளன.
NarendraModi அதற்கு தயாராக இருப்பாரா என்று நமக்கு தெரியவில்லை. காரணம், பிரதமர் பதவி என்பது மிகவும் சக்தி வாய்ந்த செயல்பாடுகள் நிறைய உள்ள ஒரு பதவியாகும். குடியரசுத் தலைவராகும் போது நிறைய கட்டுப்பாடுகள் உள்ளன. அதே நேரம் இன்டர்நேஷனல் மேடைகளில் இந்தியாவுக்கு ஒரு முக்கியத்துவம் நிச்சயம் உள்ளது. சர்வதேச தளத்தில் பிரதமர் மோடிக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் உள்ளது. அதனால் தடைகள் இல்லை என்றால் அவர் ராஜினாமா செய்ய அல்லது அதிகாரத்தை விட்டுவிட விரும்பினால் அவர் அடுத்த ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடுவது நன்றாக இருக்கும் என்பது நமது தனிப்பட்ட கருத்தாகும். ஏனென்றால் மிகவும் நல்ல முறையில் சர்வதேச மேடைகளில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு ஜனாதிபதியாக அவரால் திகழ முடியும், டாக்டர் அப்துல் கலாம் அவர்களைப் போல். அவர் பிரதமர் பதவியில் இருந்து விலக முடிவெடுக்கிறார் என்றால் அதை செய்யலாம் என்றுதான் சொல்கிறோம். இதுவும் நமது தனிப்பட்ட கருத்து தான். பார்க்கும்போது சட்ட ரீதியான தடைகள் எதுவும் அதற்கு இருப்பதாக தெரியவில்லை. ஜனாதிபதி என்ற பதவிக்கு பிரதம மந்திரியாக இருந்த ஒருவர் போட்டியிடுவதற்கு எந்த அரசியலமைப்பு தடையும் இல்லை என்று தெரிகிறது. அப்படி யாருக்காவது தெரிந்தால் தயவு செய்து கமெண்டில் தெரியப்படுத்துங்கள், நாம் அதை திருத்திக் கொள்கிறோம். அதனால் அவரால் பிரதம மந்திரி என்ற நிலையில் இருந்து எதிர்காலத்தில் குடியரசுத் தலைவராவதற்கு போட்டியிடலாம். அவர் விரும்பினால் நிச்சயம் போட்டியிடலாம். ஒரு பதவி காலத்தில் அவரால் நிச்சயமாக 5 வருடங்கள் நாட்டின் ஜனாதிபதியாக தொடர முடியும். அதற்கான ஒரு சாத்தியம் நம்மிடம் உள்ளது என்று வேண்டுமானால் சொல்லலாம். பிரதம மந்திரியாக யாரோ ஒரு புதிய தலைவர் புதிய முகமாக வரலாம். அப்போது BJP என்ற கட்சியின் பார்வையில் அவர்களின் அரசியல் ஒரு சமநிலையாக இருக்கும். ஏனென்றால் NarendraModi கட்சி அரசியலில் இருந்து விலகுகிறார், ஆனால் நாட்டின் மிக உயர்ந்த பதவியான ஜனாதிபதி பதவிக்கு வருகிறார் என்று சொல்லும்போது மோடியின் முன்னிலை இந்தியாவின் ஆட்சியில் அப்போதும் இருக்கும். அதனால் பிரதம மந்திரியாக இல்லை என்பது மட்டும்தான் சில நேரம் ஒரு சமநிலையான ஒரு பொருத்தம் உருவாகக்கூடும். இவை அனைத்தும் சிவசேனாவின் அந்த தலைவரின் அறிக்கையின் மூடான சந்தேகம் அல்லது விவாதம் மட்டுமேயாகும். NarendraModi விலகல் முடிவுடன் தான் போனாரா என்று இன்னும் நமக்கு தெரியவில்லை. அப்படியென்றால் அவர் ஜனாதிபதியாக மாறி அடுத்த ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அது நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய சொத்தாக அமையும். ஏனென்றால் நமது வரலாற்றில் மிகச்சிறந்த ஒரு பிரதம மந்திரி NarendraModi என்ற விஷயத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் முழுமையாக அரசியலில் இருந்து விலகுவது இந்தியாவுக்கு மிகப்பெரிய இழப்பாகவே அமையும். இந்த நாட்டின் நலனுக்காக மட்டுமே முழுமையாக சிந்திக்கக்கூடிய, நாட்டு நலனுக்காக மட்டுமே முழுமையாக செயல்படக்கூடிய ஒரே ஒரு பிரதமர் இதுவரையிலான இந்திய வரலாற்றில் மோடி மட்டும்தான். உலக வரலாற்றிலேயே மோடி மட்டும்தான் என்று சொன்னாலும் அதில் சிறிதும் மிகையில்லை. காரணம், பெற்ற தாய்க்கு செய்ய வேண்டிய இறுதி கடமையை செய்த அடுத்த அரை மணி நேரத்தில் பாரத தாய்க்கு ஆற்ற வேண்டிய கடமையை செய்தவர் பிரதமர் மோடி.
எத்தனையோ பேர் குறை கூறினாலும் பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தினாலும் அவர்களெல்லாம் மோடியை குறை கூற எந்த தகுதியும் இல்லாதவர்கள் என்று தெரிந்தாலும் அந்த கேவல பிறவிகளுடன் விவாதிக்கும் அந்த நேரத்தையும் நாட்டின் நலனுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று எதையும் பொருட்படுத்தாமல் செயலாற்றும் தலைவர். இரவு பகல் பாராமல் இந்த வயதில் இந்த அளவு சுறுசுறுப்பாக வேறு எவராலும் செயலாற்ற முடியாது. காரணம், மற்றவர்கள் தமது சந்ததிகளை வளர்த்துவிட்டோம், அவர்களை அந்த இடத்தில் திணிக்க வேண்டும் என்று சிந்திக்கத் தொடங்குவார்கள். அண்மை காலத்தில் நாடி நரம்பிலெல்லாம் வெறி ஊறிப்போன ஒருவனால் தான் இதை செய்ய முடியும் என்ற வசனத்தோடு பல்வேறு விஷயங்களை குறிப்பிடும் வாக்கியம் ஒன்று சமூக ஊடகங்களில் பார்க்க முடிகிறது. அவ்வாறு தமது நாடி நரம்பு மட்டுமல்ல, ஆன்மாவிலேயே இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் நலமுடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதால் தான் பிரதமர் மோடி இந்த வயதிலும் இந்த நாட்டிற்காக இந்த அளவு உழைக்கிறார். அவர் இந்த நாட்டின் நிரந்தர பிரதமராக செயலாற்றுவதற்கான திறனை வயதை தாண்டியும் இறைவன் அவருக்கு கொடுக்க வேண்டும். இந்தியா உலகின் நம்பர் 1 நாடாக வேண்டுமென்ற அவரது கனவு நனவாவதை அவரது ஆட்சியிலேயே அவர் பார்க்க வேண்டும். காரணம், நான் இந்த நாட்டை நேசிக்கிறேன், அது சரியென்று நீ புரிந்து கொண்டால் மகிழ்ச்சி, இல்லை என்றால் அது எனக்கு ஒரு பொருட்டே அல்ல என்று நேர்மையாக ஆட்சி செய்யக்கூடிய இந்தியா கண்டுள்ள மிகச்சிறந்த பிரதமராவார் மோடி. இது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.